சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து களமிறங்கும் நடிகர் விஜய் ஒரே தேர்தலில் ஆட்சியை கைப்பற்ற தனது கட்சியினுடைய கூட்டணி பலத்தை அதிகரிக்க வியூகம் வகித்து வருகிறார். அந்த வகையில் தன்னுடைய குட்புக்கில் உள்ள தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அதாவது தமிழகத்தில் அரை நூற்றாண்டிற்கு மேல் தமிழகத்தில் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சி செய்தும் வருகிறது. இந்த கட்சிகளுக்கு மாற்றாக பல கட்சிகள் உருவான நிலையில் தற்பொழுது அந்த கட்சிகள் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை இந்த திராவிட கட்சிகளிடமே கூட்டணி வைத்துக்கொண்டு ஒரு சில தொகுதிகளை பெற்று சமாதானம் அடைந்து விட்டது. இந்த நிலையில் தான் கருணாநிதி, ஜெயலலிதா என்ற இரண்டு மிகப்பெரிய தலைவர்கள் இல்லாத நிலையில் எப்படியாவது மக்களுடைய ஆதரவை பெற்று தமிழகத்தில் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என களமிறங்க தயாராகிவிட்டார் நடிகர் விஜய். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு இதோ வருகிறார் அதோ வருகிறார் என கூறப்பட்ட நிலையில் கடைசி நேரத்தில் தனது உடல்நிலை அரசியல் களத்திற்கு ஒத்துழைக்கவில்லை என கூறி பின்வாங்கிவிட்டார். ஆனால் விஜயோ பிஸியாக படத்தில் நடித்து வரும் நிலையில் ஒரு படத்திற்கு 100 கோடிக்கு மேல் சம்பாதித்து வரும்போது திடீரென படத்தில் நடிப்பதை நிறுத்திவிட்டு அரசியலுக்கு வருவதாகவும் அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே மக்கள் நலத்திட்டங்களை ஒன்றன் பின் ஒன்றாக செய்ய தொடங்கியவர் திடீரென அரசியல் கட்சிக்கான அறிவிப்பை வெளியிட்டார். தேர்தல் ஆணையத்திலும் தமிழக வெற்றிக்கழகம் என பெயரையும் பதிவு செய்தார். அது மட்டுமல்லாது நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் ஆதரவில்லை, விக்கிரவாண்டி தேர்தலிலும் ஆதரவு இல்லை என அறிவிப்பும் வெளியிட்டார். தங்களது ஒரே இலக்கு சட்டமன்ற தேர்தல் தான் என உறுதியாக கூறினார். இன்னும் ஒரு படத்தில் மட்டும் நடித்துவிட்டு அரசியலில் களமிறங்கப் போவதாகவும் கூறியுள்ளார். இந்நிலையில்தான் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எப்படி சந்திக்கலாம், யாரையெல்லாம் கூட்டணிக்கு அழைக்கலாம் என பல கட்ட ஆலோசனைகளை தவெகவினுடைய தலைவர் நடிகருமான விஜய் அவர்கள் ஆலோசித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் 10% வாக்குகளை பெற்று வரும் சீமானை கூட்டணியில் இணைப்பது ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டுவிட்டது. சீமானுடன் தனியாக பலமுறை ஆலோசனையும் விஜய் மேற்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அடுத்ததாக இந்த இரண்டு கட்சிகள் மட்டும் இணைந்தால் தமிழக தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வாய்ப்பில்லை என்பதை உணர்ந்த விஜய் மேலும் ஒரு சில கட்சிகளையும் தனது குட்புக்கில் உள்ளவர்களையும் அழைக்கவும் திட்டமிட்டுள்ளாராம். அது மட்டுமல்லாது அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியை கூட்டணிக்கு அழைக்க ரகசிய பேச்சுவார்த்தை தொடங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதே போல கம்யூனிஸ்ட் கட்சியையும் தங்கள் அணிக்கு இழுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிகிறது. இதற்காக தற்பொழுதே பேச்சுவார்த்தையை ஒரு பக்கம் தொடங்கிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் தற்பொழுது திமுக கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தையும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தற்பொழுது வரை ஓகே சிக்னல் கொடுக்கவில்லை. எனவே கால மாற்றத்தால் எந்த கட்சிகள் அணி மாறுவார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.